Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் வெள்ளரி பிஞ்சு அறுவடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அறுவடை பண்ணக்கூடிய வெள்ளரி பிஞ்சு எல்லாமே சென்னையில் கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. இந்த ஊரில் நிறைய பேர் வெள்ளரி பிஞ்சு போட்டிருக்காங்க. வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல. உங்களில் யாருக்கெல்லாம் வெள்ளரி பிஞ்சு ரொம்ப பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முழுவதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஊரில் என்னென்ன பயிரிடுவாங்க, வெள்ளரி பிஞ்சு போடுவாங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வெள்ளரி பிஞ்சு அறுவடை பண்ணும்போதே நாங்கள் அதிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய் பறித்து சாப்பிட்டுக்கிட்டே தான் வெள்ளரி பிஞ்சு அறுவடை பண்ணோம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த வீடியோ உங்களுக்கு அவரைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறது போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சிவராத்திரி, அதனால் பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ரொம்ப ஃபேமஸாக ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க நிகழ்ச்சியெல்லாம். நைட்டெல்லாம் பரதநாட்டியம், சொற்பொழிவு அந்த மாதிரி எல்லாமே போயிட்டே இருக்கும். போன வருஷம் நாங்கள் கோயிலுக்கு போனோம். இந்த வருஷமும் போகிறதா இருக்கோம். இந்த வருஷம் போனால் உங்களுக்கு நான் அதை வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வரக்கூடிய வெயில் காலத்துக்கு வெள்ளரி பிஞ்சு எல்லா பக்கமும் நல்லா விளைய வச்சு அறுவடை பண்ணுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் இந்த வெள்ளரி கிடைக்குமா? நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த வெள்ளரிக்காய் போடுறாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம் தென்காசி சைடு வந்து வெள்ளரிக்காய் இந்த நீளமான வெள்ளரிக்காய் கிடையாது, கட்டையாக இருக்கும், கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அந்த வெள்ளரிக்காய் தான் இருக்கும். அது நல்லா தண்ணி சத்து நிறையா இருக்கும். இதுவும் ஒரு விதமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்தந்த சீசனில் எந்த காய் எந்த பழம் கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த சீசனில் வெள்ளரிக்காய் அதிகமாக கிடைக்கும். முடிஞ்சளவு எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள்.
வீடியோ முழுவதுமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.